அனைவருக்கும் வணக்கம். நாம் யோகவாசிஷ்டம் என்கிற உன்னதமான ஸ்ரீராமனுக்கும் ராமனுடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே லீலாவதி என்கிற பதிவிரதை தன் கணவன் தனக்கு முன்னால் இறந்துவிட்டால் என்ன செய்வது என்று வேதனையுற்று சரஸ்வதி தேவியிடம் வரம் பெற்று அப்படியும் தன் கணவன் இறந்துவிட அவள் அப்படியே ஆழ்ந்த சமாதி நிலைக்கு சென்று சமாதியிலே சொர்க்கலோகத்திலே அரசவையிலே தன் கணவன் அமர்ந்திருப்பதை போன்ற காட்சிகளைக் கண்டு குழப்பமுற்று சரஸ்வதி தேவியிடத்திலே இதை பற்றியதான விளக்கத்தை கேட்பதாக கடந்த பதிவிலே பார்த்திருந்தோம். கதை தொடர்கிறது. லீலாவதி கேட்கிறாள், சித்தில் தோன்றும் பிரதிபிம்பமே ஜகத். ஆனால் அசைவு இயக்கம் என்பவை சித்தில் ஏற்படுவது இல்லை. ஜகத் என்பதில் இவைதாம் பூரணமாக இருக்கின்றன. இவை இரண்டில் எது நிஜம், எது பொய்? இந்த கேள்வி பொதுவாக எல்லோருக்குமே ஏற்படத்தான் செய்கிறது. சித் என்பது அறிவு. புத்தியினால் கட்டமைக்கப்பட்டது இந்த உலகம். உலகம் உண்மை என்று கருதினால் அறிவிலே தென்பட்ட காட்சிகள் பொய் என்று ஆகிவிடும். அறிவுதான் உண்மை என்றானால் புலன்களால் காணப்பட்ட இந்த உலகம் பொய் என்று ஆகிவிடும். இந்த இரண்டிலே எது நிஜம், எது பொய் என்று லீலாவதி சரஸ்வதியிடம் கேட்கிறாள். நிஜம் பொய் இவ்விரண்டினுடைய தன்மைகள் என்ன, நீ எப்படி புரிந்திருக்கிறாய் என்று சரஸ்வதி தேவி கேட்கிறாள். லீலாவதி அதற்கு பதில் சொல்கிறாள். நான் இப்போது உங்களை நேரில் காணுவது நிஜம். ஆனால் கொஞ்ச நேரத்திற்கு முன் நான் என் பர்த்தாவை சங்கல்பத்திலே கண்டது பொய். ஏனெனில் இந்த காட்சியில் தேசம் காலம் ஒன்றும் பொருத்தமாக இல்லை என்று சொன்னாள். சரஸ்வதி சொல்கிறாள், சங்கல்பத்திலே கண்டவைகள் யாவும் வாழ்க்கையில் நடந்தவற்றை தழுவியே இருக்க வேண்டும். மேலும் காரணத்தை விட காரியம் வேறாக இருக்க முடியாது. வாழ்க்கையில் அனுபவித்தது மெய்யாக இருந்தால் அதை அனுசரித்தே நிற்கும். சங்கல்ப தோற்றம் எப்படி பொய்யாகும் என்று கேட்கிறாள். நான் சமாதி நிலையிலே சங்கல்பத்திலே என் கணவனை கண்டேன், அது பொய்யாக இருக்க வேண்டும். இப்போது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேனே, இதுதான் உண்மையாக இருக்க வேண்டும் என்று லீலாவதி சொல்கிறாள்.
எண்ணங்களின் தொகுப்புத்தான் சங்கல்பமாக விரிகிறது. அப்படி இருக்கும்போது அதை பொய் என்று நீ எவ்வாறு கருதுவாய் என்று சரஸ்வதி கேட்பது சிந்திக்க வைக்கிறது. குழப்பத்திலே இருந்த லீலாவதி மேலும் கேட்கிறாள். காரணத்தை காட்டிலும் காரியம் வேறாக இருக்க முடியாது. உதாரணமாக மண்ணினால் நீரை எடுக்க முடியாது, ஆனால் அதிலிருந்து செய்யப்பட்ட பானையால் எடுக்க முடியுமே. ஆம், நீ சொல்வது சரிதான். உதவி காரண சகாயத்தால் காரணத்தை விட காரியம் சொல்ப மாறுபாடு அடையலாம். அப்படியானால் உன் சங்கல்ப தோற்றத்திற்கு உதவி காரணங்கள் யாவை? சங்கல்ப சிருஷ்டிக்கு ஸ்மிருதி நினைவு காரணமாகிறது என்று பதில் சொல்கிறாள். ஆம், இதுதான் மேலும் சொல்லப்பட்டது. ஸ்மிருதி என்பது உருவம் இல்லை, அது ஆகாச ரூபமானது. அதன் காரணமாக ஏற்பட்டவைகளும் ஆகாய ரூபந்தானே தவிர வேறல்ல. அப்படியானால் இவ்வளவு காலம் நான் அனுபவித்த யாவும் என் பர்த்தா இருந்ததும் பிறகு இறந்ததும் எல்லாம் பொய்யா என்று கேட்கிறாள். சரஸ்வதி ஆம், அதுதான் சத்தியம் என்று சொல்லுகிறாள். அப்படியானால் ஸ்தூல ரூபமான என் பர்த்தா எந்த கிரமப்படி சூட்சும ரூபமான தோற்றத்தை அளித்தார்? இந்த விஷயம் எனக்கு விளங்கிவிட்டால் பின்பு ஜகத் மோகமும் எனக்கு நீங்கும் என்று சொல்லுகிறாள். இது நம்மில் பலருக்கும் ஏற்படக்கூடிய குழப்பம்தான். இந்த உலக வாழ்க்கையை எலும்பு தசை தோல் போர்த்த உடலோடு கூடிய உறவுகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று அந்த உறவு மரணம் என்கிற ஒன்றால் பிரிந்து விட்டது. இது எல்லாம் பொய் மாயை என்று சொன்னால் இதை எப்படி ஏற்பது? அப்படியானால் இத்தனை காலம் வாழ்ந்திருந்த வாழ்க்கை அது உண்மை இல்லையா? மனமயக்கம்தானா என்கிற வினா எழும்புகிறது. இதற்கான விடையைத்தான் பொதுவாக எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். உடனே வாழ்ந்திருந்த உறவு இறந்து போன பிறகு அந்த உறவின் தொடர்ச்சி இல்லாமல் ஆகிறது. ஆனால் நினைவுகள் மாத்திரம் மீதமாக இருக்கின்றன. நாமும் இறந்துவிட்டால், நம் உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டால், அப்போது ஏற்கனவே இறந்துவிட்ட உறவுகளின் சூட்சும உலகத்திலே நாமும் சென்று வாழ்ந்திருப்போம். இது எப்போது நமக்கு மரணம் ஏற்படுகிறதோ அப்போது மாத்திரமே உணரப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக நீண்ட காலம் பிடிக்கும். அந்த காலம் வரும்போதுதான் இந்த மாய வினாக்களுக்கான விடை என்னவோ கிடைக்கும். இதை விளக்க நான் ஒரு சிறு விஷயத்தை சொல்லுகிறேன். அதை கவனித்து கேட்டு கருத்தை கிரகித்துக் கொண்டால் உன் புத்தி தெளிவடையும் என்று சரஸ்வதி தேவி சொல்கிறார்.
விந்தியமலை பிரதேசத்தில் மிகவும் ரம்மியமான ஒரு சோலையின் இடையில் மாநில சிரேஷ்டராக விளங்கி வந்த வசிஷ்டர் ஒரு பிராமணர். எல்லா விதத்திலும் தமக்கு பொருந்திய அருந்ததி என்னும் மனையாளை அடைந்து காலம் கழித்து வந்தார். ஒரு நாள் இப்பிராமணர் மலைச்சார்பின் வழியாக போய்க் கொண்டிருக்கையில் அடிவாரத்தை எதேச்சையாக நோக்க அங்கே ஏராளமான படைகளுடன் கூடி வேட்டையாட வந்த ஒரு மன்னனை கண்டு இவ்வளவு வைபவம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்ற இச்சை அவர் மனத்திலே உதித்தது. இதற்கு பின் கொஞ்ச காலம் கழித்து இவர் காலமாகவே மனையாளும் மிக வருந்தி சோகத்தால் மனம் உருகி உயிர் துறந்து தன் கணவனை மற்றொரு உலகத்தில் மீண்டும் அடைந்தாள். அந்த வசிஷ்டர் என்ற பிராமணர் உன் கணவரே, நீயே அருந்ததி. இப்பிராமணர் இறந்து எட்டு தினம் ஆகிறது என்று சரஸ்வதி சொல்கிறாள். நீங்கள் சொல்லியவையெல்லாம் விபரீதமாக தோன்றுகின்றனவே. நாங்கள் வசித்த நாட்டிற்கும் இந்த பிராமண தம்பதிகள் இருந்ததாக சொல்லப்பட்ட பிரதேசத்திற்கும் எவ்வளவோ யோசனை தூரம் இருக்கிறது. மேலும் நாங்கள் இத்தேசத்தில் எவ்வளவோ காலம் இருந்தோம். வசிஷ்டர் காலமாகி இப்போதுதான் எட்டு நாள் ஆனதாக சொல்லப்பட்டது. என் பர்த்தா சற்று முன் இன்னொரு உலகத்தில் பதினாறு வயது உள்ளவராக தோன்றினார். இவையெல்லாம் என்ன ஜாலமா அல்லது நிஜம்தானா? காலத்திலும் தேசத்திலும் ஒன்றுக்கு ஒன்று யாதும் ஒப்பவில்லையே என்று கேட்கிறாள். இந்த இடத்திலே நாம் தெரிந்து கொண்ட ஒரு விடயத்தை சொன்னால் சரியாக இருக்கும் என்று கருதுகிறோம். இறந்தவர்களுக்கு ஒரு நாள் என்பது உடல் கொண்டு வாழ்ந்திருப்பவர்களுக்கு ஒரு ஆண்டு என்றாகிறது. ஆச்சரியமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் இதுதான் உண்மை. பூமியிலே இருக்கக்கூடிய காலத்திற்கும் அண்டவெளியிலே இருக்கக்கூடிய காலத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. பூமியிலே பூமியின் சுழற்சி, பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுக்கக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரங்கள் ஒரு நாள் என்று கணக்காகிறது. ஆனால் பூமியை விட்டு விலகி அண்டங்களுக்கு அப்பால் பரவெளிக்குள்ளே சென்றுவிட்டால் மிக வேகமாக காலங்கள் கடந்திருக்கும். உதாரணத்திற்கு பரவெளியிலே ஒரு நாள் என்றால் பூமியிலே சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகள் ஓடியிருக்கும். இதை பற்றி நம்முடைய சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இங்கே சரஸ்வதி தேவி சொன்ன கதை, உன் கணவன் இறந்து எட்டு நாட்கள் ஆகிறது என்று சொல்லிய கதை, இந்த உடல் சார்ந்து வாழ்ந்திருந்த உலகத்திற்கும் அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய உலகத்திற்குமான வித்தியாசமாக இருக்கிறது.
இதுதான் உண்மை. நாம் இறந்தவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் திதி திவசம் என்பதை செய்கிறோம். வருடத்திலே ஒரு நாள் அவர்கள் உயிர் விட்ட அந்த திதியிலே அவர்களுக்கான உணவை படைக்கிறோம். அதன் பிறகு ஒரு வருடம் கழித்து படைக்கிறோம். ஆனால் உண்மையிலே ஒவ்வொரு ஆண்டும் நாம் செய்யக்கூடிய படையல் ஒவ்வொரு நாளும் இறந்துவிட்ட நம் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய உணவாகிறது. அப்படி பார்க்கும் போது நம்முடைய முன்னோர்களுக்கு தினசரியும் உணவு கிடைத்துக் கொண்டே இருக்கிறது என்பது கருத்தாகிறது. இதை ஆழ்ந்த ஆய்வுக்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் நிறுவியிருக்கிறார்கள். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் கடினமான சுய ஆராய்ச்சியின் மூலமாக இவற்றை கண்டறிந்தார்கள். சுருக்கமான விளக்கம் இதுதான். பூமியிலே நாம் உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தின் நாட்களை காட்டிலும் இறந்தவர்களின் நாட்கள் மிக மிக வேகமானவை. நமக்கு ஒரு நாள் அவர்களுக்கு சர்வசாதாரணம். நமக்கு ஒரு வருடம் அவர்களுக்கு ஒரு நாள். முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை கொண்ட மனிதனின் ஒரு ஆண்டு என்பது இறந்தவர்களுக்கு ஒரு நாள் என்று ஆகிறது. இப்படியே தேவ நாட்களும் குறிப்பிடப்படுகின்றன. தேவ நாட்களை பற்றியும் இப்போது தெரிந்து கொண்டால் சரியாக இருக்கும். ஒரு மனிதனின் ஆயுட்காலம் என்பது நூற்று இருபது ஆண்டுகள். இது பொதுவாக சொல்லப்பட்டது. இப்போது வாழ்ந்திருக்கும் மனிதர்களின் ஆயுட்காலத்தை கொண்டு இதை குழப்பிக் கொள்ளக்கூடாது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலம் நூற்றி இருபது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் என்றே கூட வைத்துக் கொள்வோம். மனிதர்களின் ஒரு நூறு வருட காலம், அதாவது ஒரு மனிதனின் ஆயுட்காலம் என்பது ஒரு தேவ பகல் என்று கொள்ளப்படுகிறது. மனிதனின் இரண்டு ஆயுட்காலம் என்பது ஒரு தேவர்களின் நாள் என்று ஆகிறது. இப்படிப்பட்ட முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களை கொண்டது ஒரு தேவ ஆண்டு என்றாகும். இப்படிப்பட்ட நூற்று இருபது ஆண்டுகள் ஒரு தேவனின் ஆயுட்காலம் என்றும் கொள்ளப்படும். அதன் பிறகு அந்த தேவனின் ஆயுட்காலம் முடிந்துவிடும், அவனும் பிறந்தாக வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் பூமியிலே இருந்து நாம் பார்க்கக்கூடிய கணக்கீட்டிற்கு அப்பாற்பட்டு வேறு விதமாக இருக்கும். சித்தர்கள் அவர்களுடைய நூல்களை வாசிக்கும் போது பல யுகங்கள் வாழ்ந்திருந்ததாக சொல்லியிருந்ததை நாம் கேட்டிருக்கிறோம். இது எப்படி சாத்தியமாக இருக்க முடியும்? பூமியிலே ஒரு மனிதனின் ஆயுட்காலம் என்னவோ நூற்றி இருபது ஆண்டுகள் தான். அப்படி இருக்கும்போது எப்படி இவர்களால் யுகங்களை கடந்து வாழ்ந்திருக்க முடியும் என்று சிந்தித்து பார்த்தால், சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் சூட்சும தேகிகளாக பூமியை விட்டு வெளியேறி அண்டவெளிக்குள்ளே பிரவேசித்து பிரயாணம் செய்து மறுபடியும் பூமிக்கு வரும்போது பல யுகங்கள் கடந்திருக்கும்.
இதை சொல்லும் போது சுலபமாக தெரிந்தாலும் ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் தலை கிறுகிறுப்பும் மயக்கமும் தான் நமக்கு வந்து சேரும். இது சிருஷ்டியின் மாயை, பிரபஞ்சத்தின் மாயை, பராபரத்தின் மாயை. இந்த மாயையை கடப்பது அத்தனை எளிதல்ல. என்னதான் சொல்ல வருகிறாள் சரஸ்வதி தேவி? பார்க்கலாம் தொடர்ந்து அடுத்த பதிவிலேயும். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.